எந்த கவலையும் இல்லாம எதை பத்தியும் யோசிக்காம ரொம்ப சந்தோஷமா இருந்த துர்காவையும் கௌரியையும் இப்போ இப்படி இந்த நிலைமையில பாக்குறப்போ என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரு கண்ணு பட்டுச்சோன்னு தெரியல. தாயா புள்ளையா இருந்த கௌரியும் துர்காவும் இப்போ கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கௌரினா துர்காவுக்கு உயிர், துர்கானா கௌரிக்கு உயிர். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த மாசாணியம்மன் தான் உயிர், உலகம் எல்லாமே. அம்மா தாயே, கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு பழைய மாதிரி துர்காவும் கௌரியும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நீதான் தாயே கருணை காட்டணும். புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியலையே. ஹலோ, யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறது முக்கியமான விஷயம் இல்ல, ஆனா நான் சொல்ல போறதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
அந்த கௌரியும் துர்காவும் பழைய மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு நீ மாசாணி அம்மனை வேண்டிக்கிட்டு இருக்க. ஆனா உன் வேண்டுதல் எதுவுமே நிறைவேற போறதில்ல.
ம்
யாரோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உன்னோட கௌரி இப்ப விரதம் இருக்கோ, அந்த துர்காவை இனிமே யாரு நினைச்சாலும் காப்பாத்த முடியாது. என்ன புரியலையா? துர்கா இப்ப வீட்டுல இல்ல, அவ வீட்டை விட்டு போயிட்டா. இப்ப துர்காவை தேடி எல்லாருமே அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. அவளை ஊரை விட்டு மட்டும் இல்ல, இந்த உலகத்தை விட்டே அனுப்பியாச்சு.
ஹலோ, யாருங்க நீங்க? யாருங்க நீங்க? ஹலோ, சொல்லுங்க, யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, துர்கா இனிமே கிடைக்க மாட்டா.
Hello hello hello.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்போ துர்காவுக்கு வேற இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இத நம்புறதா நம்பாம இருக்கதான்னு தெரியலையே. கௌரி அம்மா வேற விரதத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல போய் இதை நம்ம சொன்னோம்னா கௌரி அம்மா விரதம் கலைஞ்சு போயிடுமே.